காஞ்சிபுரத்தில் இருக்கும் திவ்ய தேசங்கள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையன. பிரம்மாவின் யாகத்திலிருந்து எழுந்து அருளியவர் அத்திவரதர். அந்த யாகம் தொடங்கப்பட்ட போது ஏற்பட்ட தடைகள் அனைத்தையும் நீக்க பெருமாள் பல்வேறு தலங்களில் எழுந்து அருளி அருள் பாலித்தார். பிரம்மன் செய்த யாகத்தை அழிக்க சரஸ்வதி தேவி வேகவதி என்னும் நதியாக மாறி பெரு வெள்ளமாய் பாய்ந்தாள். அவளை தடுத்து நிறுத்த பெருமாள் ஆற்றின் குறுக்கே அணையாக படுத்தார். வேகவதி என்னும் வெக்கா நதி பாய்ந்த திருத்தலம் ஆதலால் இது திருவெக்கா என்று அழைக்கப்பட்டது. இங்கு இருக்கும் பெருமாளுக்கு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர். இந்த பெயர் பெருமாளுக்கு ஏற்பட்டதற்கு ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று உண்டு. யார் சொன்னபடி செய்தார்? குருவாக இருக்கப்பட்ட ஒருவர் தன் சிஷ்யன் ஊரை விட்டு போகிறான், நானும் அவனோடு செல்கிறேன், ஆனால் உன்னை விட்டு எனக்கு பிரிய மனமில்லை, எனவே பெருமாளே என்னோடு வா என்கிறார். பிறகு அவன் சிஷ்யன் திரும்பி வருகிறான், நானும் அவனோடு போக போகிறேன், நீயும் வந்துவிடு என்று கட்டளையிடுகிறார். அவர் சொன்னபடியெல்லாம் பகவானும் செய்தார். யதோக்தகாரி என்ற பெயர் வாங்கினான். அந்த குரு யார்? சிஷ்ய பிள்ளை யார்? ஏன் இப்படி கட்டளையிட்டார்? கொஞ்சம் கதை கேட்கலாம் வாங்க. திருமாலின் அடியவராக திகழ்ந்த பார்க்கவ முனிவருக்கும் கனகாங்கி என்னும் தேவ மங்கையருக்கும் திருமழிசை என்ற ஊரில் பெருமாளின் சுதர்சன சக்கரத்தின் அம்சமாக அவதரித்தார் திருமழிசை யாழ்வார். பூந்தமல்லிக்கு அருகே இருக்கும் திருமழிசையில் பிறந்து வளர்ந்தவரால் ஊரை வைத்தே அவர் பெயரை சொன்னார்கள். பார்க்கவ முனிவருக்கும் கனகாங்கிக்கும் கருவில் உருவான குழந்தை உயிரில்லாமல் அங்கங்கள் இல்லாமல் இருந்தது. அந்த துயரத்தை தாங்க முடியாமல் மனம் உடைந்து அந்த குழந்தையை ஒரு மூங்கில் காட்டில் விட்டுவிட்டு சென்றார்கள். ஆனால் கருணைக்கடல் எப்போதும் கண் திறந்தே இருக்கும். அந்த மூங்கில் காட்டில் பரமன் தாமே தோன்றி அந்த குழந்தைக்கு அங்கங்களையும் உயிரையும் அருளினார். இறைவனின் திருவருளால் உயிர் அமையப்பெற்று மக்கள் இல்லாத பிரம்பு புதரில் அழுது கொண்டிருந்தது அக்குழந்தை. அப்போது பிரம்பு வெட்டி செல்ல வந்த திருவாளன் என்பவர் அவ்விடத்தில் குழந்தையின் அழுகுரலை கேட்டு வியப்படைந்தான். அங்கும் இங்கும் தேடிச் சென்று அக்குழந்தையைக் கண்டு மிக்க மகிழ்ச்சியுடன் அதனை எடுத்தான். பெற்றோர்கள் எங்கேனும் உளரோ என தேடி பார்த்தான். அங்கு ஒருவரும் இல்லாததால் அவன் குழந்தை இல்லாத குறையை தீர்க்க கடவுள்தான் இந்த குழந்தையை எனக்கு அளித்துள்ளான் என்று சந்தோஷத்துடன் இல்லம் நோக்கி சென்றான். தனது மனைவியான பங்கையச் செல்வி கையில் கொடுத்து கிடைத்த வரலாற்றை அவளிடம் கூறினான்.
அந்த மங்கை நல்லாலும் அக்குழந்தையை அன்புடன் வாங்கி முத்தமளித்து மார்புடன் மகிழ்வோடு அணைத்து கொண்டாள். தங்கள் குழந்தை போலவே வளர்த்தார்கள். அவர்களின் வீடு ஆனந்தத்தால் நிரம்பியது. ஆனால் குழந்தை வளர்ந்த போதும் அவன் மனம் ஒரே இடத்தில் நிலைத்திருந்தது. இரவும் பகலும் எம்பெருமானின் நினைவிலேயே இருந்தான். உணவும் தண்ணீரும் அவனுக்கு தேவையில்லை போல. அவன் முழுவதும் பக்தியில் மூழ்கி இருந்தான். ஏழு வயதில் ஒரு முதிய தம்பதியர் அவர்களின் வீட்டுக்கு வந்தார்கள். அந்த அம்மாள் அன்போடு சூடான பாலை அவனுக்கு கொடுத்தாள். ஆழ்வார் அதை மகிழ்ச்சியுடன் வாங்கி குடித்தார். அவர்கள் இக்குழந்தைக்கு தினமும் காய்ச்சிய பாலை கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஒரு நாள் சிறுவனான அக்குழந்தை சிறிது பாலை மட்டும் அருந்திவிட்டு மீதியை அத்தம்பதியரை குடிக்கச் சொல்ல அருந்தியவுடன் அவர்கள் முதுமை நீங்கி இளமை பெற்றனர். அவர்களுக்கு பிறந்த குழந்தை கனிகண்ணன். ஆழ்வாருக்கு தோழனாகவும் சீடனாகவும் இருந்தான். காலம் சென்றது. திருவெக்கா திவ்ய தேசத்தில் திருமழிசை ஆழ்வாரும் கனிகண்ணனும் எம்பெருமானுக்கு தினமும் சேவை செய்தனர். அதே ஆலயத்தில் ஒரு முதிய பெண்ணும் தூய்மையுடன் சுத்தம் செய்து அலங்காரம் செய்து சேவை செய்தாள். வயது அதிகரிக்க அவள் மனம் வருந்தியது. இனி நான் கடவுளுக்கு சேவை செய்ய முடியுமோ என்று வருந்தினாள். அவளின் துயரை உணர்ந்த ஆழ்வார் அவளை இளமையான அழகிய பெண்ணாக மாற்றி அருளினார். அந்த மாற்றத்தைக் கண்ட உள்ளூர் மன்னன் அவளை மணந்தான். பின் ஒரு நாள் மனைவியிடம் அவளுக்கு இளமைத்தன்மை ஏற்பட்ட வரலாற்றை அறிந்தான். அம்மையார் ஆழ்வாரின் சீடராகிய கனிகண்ணரின் துணை கொண்டு ஆழ்வாரின் அருளை பெறுவீராயினில் தங்களுக்கு இளம் பருவம் எய்தும் என கூறினாள். மன்னன் கனிகண்ணனை அழைத்து ஆழ்வாரிடம் சொல், எனக்கும் இளமை தரச் சொல் என்றான். கணிகண்ணன் அதற்கு சம்மதிக்கவில்லை. மன்னனுக்கு கடும் கோபம் ஏற்பட்டது. உடனே கணிகண்ணனை நாடு கடத்த உத்தரவிட்டார். கணிகண்ணன் ஆழ்வாரிடம் சென்று இதை கூறினார். திருமழிசை ஆழ்வார் தன்னுடைய சீடரை பிரிய மனமில்லாமல் எம்பெருமானிடம் சென்று, என் சீடன் போகிறான், நானும் போகிறேன், நீயும் எங்களுடன் வர வேண்டும் என்றார். கணிகண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டா, துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன், நீயும் உந்தன் பைனாக பாய் சுருட்டிக்கொள் என்று கூறினார். அந்த அன்பை ஏற்ற எம்பெருமான் திருவெக்கா ஆலயத்திலிருந்து எழுந்தருளி ஆழ்வாரும் கணிகண்ணனும் சேர்ந்து அந்த நாட்டை விட்டு வெளியேறினர். மன்னன் விழித்து எழுந்தபோது நாடு இருளில் மூழ்கியது. வளமும் அமைதியும் செழிப்பும் அனைத்தும் மறைந்துவிட்டது. அப்போதுதான் அவன் உணர்ந்தான், எம்பெருமான் இல்லாமல் இந்த நாட்டுக்கு உயிரே இல்லை.
பிழையை உணர்ந்து அவன் ஆழ்வாரையும் கனிகண்ணரையும் மிக முக்கியமாக எம்பெருமானையும் திரும்பி வர வேண்டிக் கொண்டான். ஆழ்வாரும் வைகுந்தநாதராகிய சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை பார்த்து, கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும். துணிவுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உன்றன் பைனாகப் பாய் படுத்துக்கொள். உடனே திருமாலும் அவர்கள் பின்னாலே செல்ல ஆரம்பித்தார். அவர்களின் திரும்பி வருகையால் காஞ்சி நகரம் முன்போல் பொலிவுற்று விளங்கியது. அரசன் முதலான அனைவரும் மகிழ்ச்சி எய்தினர். திருமழிசை ஆழ்வாரும் அவ்விடத்திலே இன்னும் சில காலம் யோகத்தில் எழுந்தருளியிருந்தார். நம்முடைய திருமழிசை ஆழ்வார் போல எம்பெருமானின் முன்னின்று ஒரு நண்பனைப் போல், ஒரு அன்புக்குரியவரைப் போல மிக எளிமையாக, மிக நெருக்கமாக, மிக உரிமையுடன் பார்த்து வாழ்ந்த வேறு அடியவர்களை பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். நட்பின் சக்தியை நாம் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடலாம். நன்றி.